தீக்குறளை ஓதோம் என்று சொன்னவர்களுக்கு எதிராக திருக்குறளை மக்களின் தமிழ் மக்களின் பண்பாட்டு அடையாளமாக மாற்றிய முற்போக்கு பாரம்பரியத்தின் வாரிசுகள் நாங்கள் தான் நெஞ்சம் நிமிட்டி நாங்கள் பேச எந்த ஒரு சொல்லை வைத்து அவர்கள் ஆட்சி படைத்தார்களோ அந்த சொல்லை இந்த நாடாளுமன்றத்தில் உச்சரிக்கவே முடியாத இடத்துக்கு அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள் அந்த சொல்லின் பெயர் அயோத்தி கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நாற்பது ஆண்டுகளாக அயோத்தி என்ற ஆனால் இன்றைக்கு என்றீங்க நடந்து புரிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அது குடியரசுத் தலைவருடைய உரையானாலும் சரி பிரதமருடைய உரையானாலும் சரி அயோத்தி என்ற சொல்லே விதையா எந்த கட்சியால் அவர்கள் நாற்பது ஆண்டுகள் இந்தியாவினுடைய ஒற்றுமையை இந்திய மக்களினுடைய ஒருமித்த உணர்வை மீண்டும் மீண்டும் துத்தி கிழித்தார்களோ அந்த கட்டியை உருகி இந்தியாவின் பலமா பலமிக்க வாழாக அந்த கட்டியை இன்றைக்கு இந்திய மக்கள் உயர்த்தி பிடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் சாமானிய விஷயம் ராமகலையை படித்தவர்களுக்கு தெரியும் அயோத்தி ராமன் பிறந்த இடம் என்றால் சித்திரகூடம்தான் ராமன் பரவாசம் சேர்கிறது இந்தியாவில் மிக அதிக ராமர் ஆலயங்கள் இருக்கிற தொகுதி சித்திரக்கூடம் சித்திரக்கூடத்திலும் அயோத்தியிலும் இந்தியர்கள் இந்திய மக்கள் ஒரே தீர்ப்பை எழுதியிருக்கிறார்கள் என்பது மிக மிக முக்கியமானது பண்பாட்டு வெளியில் இயங்கிக் கொண்டிருக்கிற நம் எல்லோருக்கும் இந்த இது மக்களாட்சி கோடிக்கணக்கான மக்கள் வாக்களித்து தேர்வு செய்து எங்களை மக்களவைக்கு இருக்கிறார் அந்த மக்களவையில் என்ன இருக்க வேண்டும் அந்த மக்களவை எப்படி நடக்க வேண்டும் என்பதை மக்கள் பிரதிகளாக நாங்கள் பேசிக் இதில் மடத்தின் தலைவர்கள் பேசுவதற்கு அநேகமாக ஒன்று நீங்கள் சமய நெறிகளை பற்றி பேசுங்கள் நல்லங்களை பற்றி பேசுங்கள் காமீகாசாவின் உடைய பொன்விழாவை முன்னிட்டு அதற்கான லட்சணையை வெளியிடுகிற வாய்ப்பை இங்கே தோழர்கள் வழங்கினார்கள் நாம் அனைவரும் இணைந்து அந்த லட்சணையை வெளியிட்டிருக்கின்றோம் பொன்விழா கொண்டாட்டத்தை துவங்க இருக்கிற இந்த அமைப்பு பாரதி துவங்கி இந்த நெடும் பயணத்தில் நம்முடைய முன்னோத்தி அனைவருக்கும் நமது வணக்கத்தையும் அதே நேரத்தில் அவருடைய படைப்புகளை மீண்டும் மீண்டும் வாசித்து பெற்றிருக்கின்ற தொடர் நிகழ்வுகளை நாம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம் இந்த லட்சுமியிலே இருக்கிற மூன்று சொற்களும் மிக முக்கியமானது படைப்பு பண்பாடு கருத்துரிமை இந்த மூன்று சொற்களும் இந்த மூன்று சொற்களையும் தான் வெவ்வேறு வகைகளில் சொல்லிக்கொண்டே இந்த ஐம்பது ஆண்டுகள் தாமிய பயணி பயணித்திருக்கிறது இந்த மூன்று சொற்களும் வழியாகத்தான் தாம் காசாவினுடைய இந்த ஐம்பது ஆண்டு பயணமும் இருந்திருக்கிறது தொடர்ச்சியாக பண்பாட்டு வெளியில் எவ்வளவு கூர்மையாக நாம் பேசிக் கொண்டிருக்கிறோமோ இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான் இந்துத்துவாதிகளினுடைய செயல்பாட்டு களமாக பண்பாட்டு வெளி இருக்கிறது அவர்களுக்கு எதிரான வலிமையாக வினையாற்றுகிற செயல்பாட்டு களமாகவும் பண்பாட்டு வெளி இந்திய முற்போக்காளர்களால் காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் மிகத்த மகத்தான நம்பிக்கையும் வரலாற்று மகிழ்ச்சியும் அளிக்கிறது இந்திய அரசியல் சூழலில் அரசியல் சூழலில் கடந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக எந்த ஒரு சொல்லை வைத்து அவர்கள் ஆட்டி படைத்தார்களோ இந்த நாடாளுமன்றத்தில் உச்சரிக்கவே முடியாத இடத்திற்கு அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள் அந்த சொல்லின் பெயர் அயோத்தி கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக கடந்த நாற்பது ஆண்டுகளாக அயோத்தி என்ற ஒரு சொல்லின் மீது நின்று அதனுடைய வரலாற்றை பண்பாட்டு வெளியில் மீண்டும் மீண்டும் அதை அவர்கள் கட்டமைத்த கோட்டை மீது நின்றுதான் அரசியலை கொண்டு செலுத்தினார்கள் ஆனால் இன்றைக்கு நீங்கள் பார்த்திருக்கீர்கள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அது குடியரசுத் தலைவருடைய உரையானாலும் சரி பிரதமருடைய உரையானாலும் சரி அயோத்தி என்ற சொல்லே கிடையாது எந்த கத்தியால் அவர்கள் நாற்பது ஆண்டுகள் இந்தியாவினுடைய ஒற்றுமையை இந்திய மக்களினுடைய ஒருமித்த உணர்வை மீண்டும் மீண்டும் குத்தி கிழித்தார்களோ அந்த கத்தியை உருகி இந்தியாவின் பலமா பலமிக்க வாழாக அந்த கத்தியை இன்றைக்கு இந்திய மக்கள் உயர்த்தி பிடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த சாமானிய விஷயம் ஆச்சரியமான விஷயம் வந்து அயோத்தி மட்டுமல்ல அயோத்தியிலே வந்து அவர்கள் தோல்வி அடைந்தது மட்டுமல்ல சித்திரூடத்திலும் அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள் ராமகதையை படித்தவர்களுக்கு தெரியும் அயோத்தி ராமன் பிறந்த இடம் என்றால் சித்திரூடம் தான் ராமன் வனவாசம் செய்த இடம் இந்தியாவில் மிக அதிக ராமர் ஆலயங்கள் இருக்கிற தோல்வி சித்திரக்கூடம் சித்திரக்கூடத்திலும் அயோத்தியிலும் இந்தியர்கள் இந்திய மக்கள் ஒரே தீர்ப்பில் எழுதியிருக்கிறார்கள் என்பது மிக மிக முக்கியமானது பண்பாட்டு வெளியில் இயங்கிக் கொண்டிருக்கிற நம் எல்லோருக்கும் இந்த முடிவும் இந்த செய்தியும் மிகுந்த நம்பிக்கை அளிக்கிற விஷயமாக இருக்கிறது என்பதை நாம் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம் அதே போல பண்பாட்டின் மீது நின்று இவர்கள் எதுவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் எதுவெல்லாம் செய்ய செய்கிற நிலையில இன்றைக்கு மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கின்றோம் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இந்த காலையில கூட வந்து இங்கே இந்த கூட்டத்தை ஒட்டி நடந்த ஊடகவியலாளர் சந்திப்புடே நிருபர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் செங்கோல் பற்றி பேசியதை மக்களாட்சி பற்றி பேசியதை மன்னராட்சி பற்றி பேசியதை மீண்டும் கேள்விகளாக கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க நான் பேசிய கருத்துக்களைக்கு எதிராக தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவின் ஏஜென்ட்டுகள் நிறைய பேர் எனக்கு எதிர் எதிர்வினை ஆற்றிக் கொண்டே இருக்கிறார்கள் ராஜ்பவன் இருக்கிற ஏஜென்ட் மட்டும் இன்னும் பேசல ஏன் தெரியல அவரும் பேசினார் ஆதிநகர்த்தாக்களும் பேசியிருக்கிறாங்க ரொம்ப தான் ஒன்று நான்கு பேர் தான் நாம் மதிக்கிற நிறைய தாக்கல் இருக்கிறார்கள் ஒரு சில தாக்கல் பேசியிருக்கிறார்கள் என்னுடைய பணிவான வேண்டுகோள் இது மக்களாட்சி கோடிக்கணக்கான மக்கள் வாக்களித்து தேர்வு செய்து எங்களை மக்களவைக்கு இருக்கிறார்கள் அந்த மக்களவையில் என்ன குறியீடு இருக்க வேண்டும் அந்த மக்களவை எப்படி நடக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் மக்கள் பிரதிநிகளாகிய நாங்கள் பேசிக்கொள்வோம் இதில் மடத்தின் தலைவர்கள் பேசுவதற்கு அநேகமாக ஒன்றுமில்லை இல்லை நீங்கள் சமய நெறிகளை பற்றி பேசுங்கள் நல்லொழுக்கங்களை பற்றி பேசுங்கள் சொர்க்கத்துக்கு போகிற வழிகளை பற்றி பேசுங்கள் அதில் இருக்கிற அடைப்புகள் இருந்தால் அதை நீக்கி மனிதனை அறவழிப்படுத்துவதை பற்றி பேசுங்கள் அதில் ஒருவர் சொல்லி ஒரு ஆதி நகர் ஒருவர் சொல்லியிருக்கிறார் வெங்கடேசன் திருக்குறளை முறையாக படிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் திருக்குறளை யார் முறையாக படித்தார் என்பதை பொது வழியில் நாம் இருவரும் விவாதிப்போமா என்று நான் கேட்டால் உங்களுக்கு அது அழகா நண்பர்களே தீக்குறளை ஓதோம் என்று சொன்னவர்களுக்கு எதிராக திருக்குறளை மக்களின் தமிழ் மக்களின் பண்பாட்டு அடையாளமாக மாற்றிய முற்போக்கு பாரம்பரியத்தின் வாரிசுகள் நாங்கள் அதனால்தான் நெஞ்சம் நிமிர்த்தி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் இங்கே மிக அழகாக நண்பர்கள் அனைவரும் குறிப்பிட்டதை போன தர்மபுரம் மாதீனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் திருக்குறளினுடைய எல்லாம் தொகுத்து பரிமேலகர் உரை மனக்கொடவர் உரை பந்தியார் உரை காளிஞ்சர் உரை எல்லாவற்றையும் தொகுத்து பெரும் உரை தொகுப்பை வெளியிட்டார் அதை முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கையின் பொறுப்பாளராக இணைந்து மீண்டும் மறுபதிப்பு செய்தவர் எனது தமிழ் ஆசிரியர் மகத்தான தமிழ் சான்றோர் ஐயா இளங்குமனார் அவர்களும் செய்தார் இளங்குமாரனாரினுடைய மாணவனாகவும் தமிழ்செல்வனின் தம்பியாகவும் இருக்கிற ஒருவரை திருக்குறள் பற்றி பேச இந்த பின்னணியில் இருந்துதான் இன்றைக்கு காம்பியகாசா தொடர்ந்து இந்த நிகழ்வுகளை பண்பாட்டு தளத்தில் மிக கூர்மையாக இயங்க வேண்டியதனுடைய தேவையை வலியுறுத்தி வந்திருக்கிறது தமிழ் சூழலிலும் தமிழ் அரசியல் சூழலிலும் தனது ஐம்பது ஆண்டு கால தொடர் பயணத்தில் எல்லா காலங்களிலும் இந்த சமூகம் பேச வேண்டிய முக்கியமான புள்ளிகளை தமிழ் சமூகத்திற்கு மீண்டும் மீண்டும் கவனப்படுத்திய இயக்கமாக ஏகாசா இருந்திருக்கிறது அதன் தொடர்ச்சியாகவும் இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கின்றேன் இங்கே இந்த நிகழ்வை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற தாமிரேகாசா கோவை மாவட்ட குழு தோழர்களுக்கு முதலில் எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் தொடர் நந்தலாலா அவர்கள் குறிப்பிட்ட அதே காரணத்துக்காகத்தான் தொடர் தமிழ்ச்செல்வம் அவர்கள் ஒரு ஒரு விசித்திரமான கலைஞர் மாறி எங்களை எனக்கு நாற்பது ஆண்டுகளாக தெரியும் நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக தெரியும் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிற எல்லோருக்கும் தமிழ் தமிழ்ச்சன் அவர்கள் எந்த கட்டத்திலும் தேங்கிவிடாத ஒரு நதியை போல ஓடிக்கொண்டே இருக்கிற ஒரு கலைகள் என்றால் தோட தமிழ்ச்சன் அவர்களே அன்றைக்கு முதன் முதலில் பார்த்த பொழுது இசங்களை பற்றி அவ்வளவு பேசியும் எழுதியும் காரசாரமாக உபாதித்துக் கொண்டிருந்தார் நாங்கள் கல்லூரியை முடித்து வெளியில் வந்த நேரத்தில் அன்றைக்கு ஆரம்பித்து இன்றைக்கு கடைசியாக ஆர் பாலகிருஷ்ணனுடைய ஒரு பண்பாட்டு பயணம் என்ற புத்தகத்தை படித்து முடித்து விட்டு அவருடன் பேசுவதற்குள் அந்த புத்தகத்தை பத்தி ஒரு தயார் அப்படின்னு போயிட்டு இருக்கிறார் தன்னை மாற்ற தயாராகி கொண்டே இருக்கிற ஒரு மனிதன் ஒருபோதும் துருப்பிடிக்க மாட்டான் தேங்க மாட்டான் பழமையாக மாட்டான் கடந்த காலத்தின் பிரதிநிதியாக இருக்கவே மாட்டான் என்பதற்கு தமிழ்ச்செல்வனை விட ஒரு சிறந்த உதாரணம் வேறு யாருமே நாற்பது வருஷமா முன்னாடியே ஒரு ஆள் ஓடிட்டே இருக்கிறான் ஆச்சரியமா இருக்கும் எவ்வளவு ஓடினாலும் அவர் அதற்கு முன்னால் போய் கொண்டிருக்கிறதை பார்க்கிற பொழுது இங்கே தொடர் ஆதரவு வந்து தனக்குள் ஏற்பட்ட ஏற்படுத்திய மாற்றத்தில் தமிழ்ச்செல்வனால் தனக்கு ஏற்பட்ட மாற்றம் தன்னுள் ஏற்பட்ட மாற்றத்தை பற்றி சொன்னார் அநேகமாக இந்த அரங்கத்தில் இருக்கிற எல்லோருக்கும் அப்படி சொல்லுவதற்கான விஷயங்கள் எனக்கும் அப்படி இருக்கிற நானும் அதிலிருந்தே தோக்கலாம் என்று தொன்னூறுகளில் தாமியகாசாவுக்கு நாங்கள் வந்த பொழுது திருப்பரங்குன்றத்தில் வேறொரு இலக்கிய அமைப்பை வைத்து நடத்திக் கொண்டிருந்தோம் கூட்டங்களை நடத்துவது பெரிய நிகழ்ச்சிகளை நடத்துவது கவிதை கூட்டங்கள் வெளியிடுவது என்று அப்பொழுது எங்கள் இருந்து ஒரு சிறு குறிவு பிரிந்து தாமியசாவை துவக்கியிருந்தார்கள் அவர்கள் வந்து நீங்க எங்க மாநாட்டுக்கு வாங்க அப்படின்னு எங்களை திருநெல்வேலி நடந்த தமிழ் மாநில மாநாடு என்னுடைய தமிழ் தமிழ்ச்செல்லம் அவர்கள் தலைமையில் நடந்த அந்த மாநாட்டிற்கு அழைத்தார் இலக்கியத்தை பத்தி பேசுறாங்களா வெறும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காக அவருக்கு என்ன நடத்துறாங்க பாக்கலாம் தான் நாங்கெல்லாம் பின்னரிக் போனோம் எங்க வர சொன்னதுக்கு பின்னால ஒரு திட்டம் இருந்திருக்குன்னு தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு அறிவு அழகு இந்த சொற்களுக்கு அதற்கு முன்னால் நாங்கள் வைத்திருந்த எல்லா வரைமுறையும் கிழித்து விட்டு மிகப்பெரிய ஆழத்தை அறிவின் பரப்பை அழகின் விஸ்தீரணத்தை கண்ணுக்கு முன்னால் விரித்த காலமாக தாமிய காசா நெல்லை மாநாட்டு காலத்தை போல தமிழ்ச்செல்வன் அவர்கள் நடத்தி காட்டினார்கள் என்று சொன்னார் கே முத்தையா கோயில் தோமுசி வரை மாநாட்டிலே நடந்த விவாதங்கள் கலை நிகழ்ச்சிகள் பிரலயமியுடைய நாடகம் கோமலுடைய நாடகம் ஒட்டுமொத்தமாக ஒரு நகரமே ஒரு கலை இலக்கிய பண்பாட்டு நிகழ்வில் எப்படி திளைத்திருக்கிறது என்பதை பார்த்த அது உருவாக்கிய தாக்கம்தான் அப்ப மாநாட்டில் பங்கெடுத்த எல்லோருக்கும் எங்களைப் போல முதன் முதலில் உள்ளே வந்த எல்லோருக்கும் எல்லா திசையிலும் எல்லா வழிகளிலும் பெரிய தாக்கத்தை வீச்சை உருவாக்கியுள்ளது இங்கே வார்த்தைகளை பற்றியும் தோணு ஆதரவாளர்கள் சொன்னார்கள் எனக்கும் அதே போன்ற அனுபவங்கள் தான் திருப்புறங்குன்றத்தில் இயக்க வேலையை பார்த்து கொண்டு ஒரு கூட்டத்துக்கு அவரை கூப்பிட்டுருந்தார் வழக்கம் போல கூட்டத்துக்கு வந்துட்டு இரவு ஒரு மணி ரெண்டு மணிக்கு அந்த பைபாஸ் ஒர்ட்ல அவர் வழி வலியுறுத்துறதுக்காக பேருந்து நிறுத்தத்திலே நின்று என்னடா பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்டுக்கிட்ட பொழுது நிறைய குழப்பமா இருக்கு இந்த பக்கம் இயக்க வேலை செய்யறதா எழுதுறதா ஆய்வு வேலை பண்றதா இங்கிட்டு போனா இதை விட்டுறோம் இங்கிட்டு போனா இதை விட்டுறோம் என்ன செய்யறதுன்ற ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு சொன்னார் அப்ப அவர் ரொம்ப எளிமையா ஒரு வார்த்தையை சொன்னார் நாலு குதிரைய ஒரு சாரட்டுல கூட்டி ஓட்ட தெரியாத ஒருத்தன் கலங்கினே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பஸ் எழுதிட்ட இன்னைக்கு வரைக்கும் அந்த வார்த்தையை போல வழியாட்டுகிற இன்னொரு சொல் என்னிடம் இல்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன் இங்கிட்டு போனா படிக்க முடியல இங்கிட்டு போனா எழுத முடியல இந்த வேலையை பார்த்தா இங்க எல்லா பக்கமும் இருக்கிற குறைகளை பார்த்து ஏக்க பெருமூச்சு விடுகிற பொழுது இந்த குறைகளை வெல்லுகிற நம்பிக்கையை கொடுக்கிற வார்த்தைகள் நமக்கு முக்கியம் எனக்கு அந்த வார்த்தையை தந்தது தமிழ் தமிழ்ச்செல்வன் என்பதை இந்த அவைகளை நான் பதிவு செய்ய வேண்டும் என்று அதே போல மிக அழகாக காலையிலே நம்முடைய சுர் வேணுகோபால் அவர்கள் பேசினார்கள் நான் முழு உரையும் கேட்டேன் இருந்தேன் ட்விட்டர்ல நேரடியில் இங்கே இருக்க முடியல வெளியில நிகழ்ச்சினால வெயிலோடு போய் புத்தகத்தினுடைய பின்னட்டையிலே இருந்த வாசகம் மரியாதை குறி சுந்தராமசாமி அவர்களுக்கு என எழுதிய முன்னுரை அந்த கடைசி வரி இருக்கு எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு கடைசியில் தமிழ்ச்செல்வம் கலையன் அப்படின்னு முடித்திருப்பான் அந்த வார்த்தை கொடுத்த போதை ஐம்பது ஆண்டுகளில் கலையன் எவ்வளவு பெரிய ஒரு சொல் அது அங்க இருந்து துவங்கிய வசீகரமும் ஈர்ப்பும் இன்னும் குறையாமல் இருப்பதால் தான் இந்த பொறாமையும் கோபமும் வருகிறது என்பதையும் இந்த இடத்தில் பங்கு செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன் நம்மளுடைய அன்றிலிருந்து இன்றைக்கு வரை தொடர்ச்சியாக இங்கே மிக அழகாக தொடரெல்லாம் குறிப்பிட்டதைப் போல இயக்கப்பணி இங்கே அவருடைய எல்லா புத்தகங்களையும் எருளும் மொழியும் குறிப்பாக தொடர் நந்தனாள அவர்கள் குறிப்பிட்டதைப் போல இருலும் முடியும் அரசியல் எனக்கு பிடிக்கும் அல்லது இந்த ஐம்பத்தி ரெண்டு நூல்கள் வந்து கமலாலயம் தொகுத்து அந்த புத்தகம் இல்லை என்றால் நிச்சயம் நிறைவு பெற்ற ஒரு விழாவாக இருந்துட்டு இருந்திருக்கிறது தொடர் கமலாலயன் அவர்களுக்கு நஞ்சாந்த வாழ்த்துக்களை அந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லின்ற பொழுதே வெறும் விழாவாகப் போயக்கூடாது ஏதாவது ஒரு படைப்பாவது ஏதாவது ஒரு பணியாக எடுத்து பணியாக இருக்க வேண்டுமே என்று ஒரு தவிப்பு இருந்தது ஒரு முகநூலிலே தமிழாலயினுடைய தொகுப்பு இப்படி ஒரு தொகுத்துக் கொண்டிருக்கிறார் என்று வந்தவுடன் அதை நான்கு நாட்களுக்கு முன்பே பாரதி புத்தாலயத்தில் கேட்டு வாங்கி என்னை முழுவதும் வாசித்தேன் ஏற்கனவே அதில் நாம் எல்லோருமே நிறைய புத்தகங்களை பெரும்பாலான புத்தகங்கள் இருந்த பெரிய புத்தகத்தை தவிர அது வந்து தமிழ்ச்செல்வனின் இன்னொரு தமிழ்ச்செல்வம் இருந்தது வந்தது அது அவர்களுக்கு கிடையாது அப்படிப்பட்ட பழக்கம் அவருக்கு கிடையாது சிறு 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 நூல்கள்லாம் எழுதுவார் பெரிய நூல்கள் எழுதுவானா அவ்வளவு கிண்டல் இருக்கும் காவல் கோட்டை எழுதியது பொழுது என்னை அவர்கள் கிண்டல் அடித்ததுக்கு இணையாக யார் எடுத்துக்க மாட்டாங்க வாழ்க்கை அதற்கு கொடுத்த தண்டனை தான் இவ்வளவு பெரிய புத்தகத்தை அவர் எழுதியிருக்க எல்லா கணக்கும் மேல் செய்யப்பட வேண்டும் இலக்கிய உலகம் தப்பிச்சு போல எல்லாத்தையும் சமுத்தால் அடிப்பா ஆனா முதுகு மட்டும் நல்லா இருக்குமா அதுதான் அந்த புத்தகம் அவங்க சந்தோஷம் ரொம்ப முக்கியமான புத்தகம் அந்த புத்தகம் வெளியீட்டு விழாக்கு என்னை கூப்பிட்டு ரொம்ப மகிழ்ச்சியா நீ போய் பேசணும் இவ்வளவு பெரிய புத்தகம் நீயே வா கலாப்படம் எல்லா கையிலும் இருக்கிறது மகனே ஒரு விசித்திரமான தலைவைத் தமிழ்ச்சல் அவர்கள் ஒரு இராணுவ வாழ்க்கை அறிவொளி வாழ்க்கை அறிவியல் வாழ்க்கை தொழிற்சங்க வாழ்க்கை இவ்வளவும் இருக்கிற ஒரு ஆள் தாமியசாவின் பொதுச் செயலாளராக மாறினால் அந்த அமைப்பு என்ன ஆகும் அவர் சொன்னார்ல மணி அவர்கள் காலையில் ஆரம்பித்த போது எவ்வளவு பெரிய வாழ்வியல் பரப்பு இவ்வளவு பெரிய அனுபவ பரப்பு வந்து கிடைப்பதுதான் வாழ்வியினுடைய மிகப்பெரிய வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைச்சது எங்களுடைய தமிழ்ச்செல்வன் தலைவர் நந்தலா அவர்கள் குறிப்பிட்டதை போல இவ்வளவு பெரிய அனுபவ பரப்பு இருந்தாலும் அதை எந்த முத்தை கோர்த்து மாலையாக்க வேண்டும் என்று தெரிந்தால்தான் அவன் கலைஞனாக தான் தமிழ்ச்செல்வன் இமயமலையில் இராணுவ பணியாற்றியதில் துவங்கி கரிசல் காட்டினுடைய கடலை முத்துக்களை வரை எடுத்து தொகுத்துக்க தெரிந்த தமிழில் அபூர்வமான கலைஞனாக அவர் இருக்கிறார் என்பதுதான் அவருடைய எல்லா பணியினுடைய தொகுப்பு என்று நான் நம்புகின்றேன் இங்கே இந்த சிறுகதை நூலுடைய இதில் தான் முன்னுரையில ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார் ஏழு வகைமை இருக்கு மணிக்கொடி காலத்தில் துவங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இருந்து ஒவ்வொரு வகையாக பிரித்து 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 சொல்லி ஏழு வகையை சொல்லிவிட்டு கடைசியாக அந்த ஏழு வகையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்த ஆள் தான் நாம் அப்படின்னு அதுதான் உண்மையான தமிழ்ச்செல்வன் அது வந்து தமிழ்ச்செல்வனை அறிந்தவர்களுக்கு அவருடைய படைப்பை அறிந்தவர்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் என்று நினைக்கின்றேன் அந்த அதுதான் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படி ஒரு தோழன் அப்படி ஒரு தலைவன் அப்படி ஒரு பொதுச் அன்றைக்கு அப்படி ஒரு அண்ணன் கிடைக்க நேர்வது அபூர்வம் இந்த ஏழில் ஏதாவது ஒரு வகையுமே இருக்கலாம் அதனாலேயே நிறைய குழப்பங்களை உருவாக்குறவராக அவர் இருந்தார் அதனாலேயே நிறைய குழப்பங்களை தீர்க்கிறவராக அவராகவும் இருந்தார் அவ்வளவு குழப்பினால்தான் அந்த வண்ணம் அந்த ஓவியம் அவ்வளவு அழகாக இருந்தது என்பது கொஞ்சம் நிற்கிற பொழுது புரியும் போட்டு இவ்வளவு விலக விலக விலகத்தான் அது வந்து இன்னும் எவ்வளவு அர்த்த பொரிவாக இருக்கும் என்பது தெரியாது நிச்சயமாக இங்கே தோழர்கள் எல்லாம் குறிப்பிட்டதை போல அதே போல அவர் பொதுச் செயலாளராக இருந்த காலத்தில் சங்க இலக்கிய முகாம்களை சங்க இலக்கிய பயிலரங்குகளை நிகழ்த்தியதிலே நாட்டால் முகாம்களிலே இருந்திருந்து அவருடைய புத்தகங்களிலே வருவதை போல திருநெல்வேலியில மீண்டும் போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து திருநெல்வேலிக்கு வந்த பிறகு அந்த கலவை நாட்டார் வழக்காட்டியல் மையம் மனோமனியம் பல்கலைக்கழகத்தினுடைய வரலாற்று வரலாற்றுத்துறை அறிவியல் இயக்கம் தாமிய காசா தொழிற்சங்கம் மூட்டா என்று இந்த இந்த மொத்த கலவையும் சேர்ந்த ஒரு மனிதனை என்னவெல்லாம் ஆக்கும் அது படைப்பில் வந்து பிரதிபலிக்கிற பொழுது என்ன ஆகும் என்பதை ஒரு குறிப்பாக ஒரு பண்பாட்டு அரங்கத்தில் பணியாற்றுகிற பணியாற்றுகிற ஒரு தலைமைக்கு எவ்வளவு பெரிய தேவையாக அது இருந்தது என்பதையும் நாம் பார்க்கிறோம் அதே போல வந்து அவருடைய வார்த்தையிலே சொல்வதாக இருந்தால் எதையும் பரவலாக மக்களிடம் எழுத்துக்கள் மூலம் கொண்டு செல்கிற பணிதான் என்னுடையது என்பதை ஏற்று இந்த ஐம்பது ஆண்டுகளும் நாற்பது ஆண்டுகளும் அவர் செய்து அவரே சொல்கிற வார்த்தை தான் எதையும் பரவலாக மக்களிடம் கொண்டு செல்கிற பணிதான் என்னுடையது இந்த மேடையில் வந்து என்னுடைய ஒரு வேண்டுகோளாக கூட நான் வந்து சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன் தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து இன்னொரு இடத்திலே சொல்லுகிறார் வாழ்க்கைக்கு முன்னால் எழுத்து ஒரு பாவம் போல நிற்கிறது என்று சொல்லுகிறார் மிக முக்கியமான வாழ்க்கைக்கு முன்னால் எழுத்து ஒரு பாவம் போல நிற்கிறது எனவே பல நேரங்களில் வாழ்வினுடைய தீவிரத்துக்கு முகம் கொடுக்கிற பொழுது வாழ்வின் வெக்கைக்கு முகம் கொடுக்கிற பொழுது எழுதுவதெல்லாம் ஒரு ஆடம்பரமான செயல் என்று தூக்கி போட்டு போகிற மனநிலையில்தான் பெரும்பான்மையான இயக்கம் சார்ந்த போல இருக்கிறார் அந்த அந்த மனநிலையை மிகச் சரியாக வார்த்துக்கிறவராக தமிழ்ச்செல்வன் நான் நினைக்கின்றேன் வாழ்க்கைக்கு முன்னால் எழுத்து ஒரு பாவம் போல இருக்கிறது இன்னொரு பக்கம் திரும்பி பார்த்தால் வரலாற்றுக்கு முன்னால் எழுத்து ஒரு போர்வீரனைப் போல கம்பீரமாக நிற்கிறது இது ரெண்டும் உண்மை உண்மை வரலாற்றுக்கு முன்னால் எடுத்து போர்வீரனைப் போல கம்பீரமாக நிற்பதற்கு காரணம் எழுதப்படுவது மட்டுமே நிலைக்கும் அதுதான் உலகத்தின் எனவே தான் எழுத்து இவ்வளவு முக்கியமானதாக மாறுகிறது அதே செல்வனின் வார்த்தைகளிலே சொல்வதாக இருந்தார் பாரதிக்கு ஒரு வாரா கிடைத்ததை போல புதுமைப்பிட்டனுக்கு ஒரு தோபூசி கிடைத்ததைப் போல அழகுசாமிக்கு ஒரு கரிச்சான் குஞ்சு கிடைத்ததை போல இடது கூப்பாராவுக்கு ஒரு கரிச்சான் குஞ்சு கிடைத்ததைப் போல இடதுசாரி இயக்கத்துக்கு கிடைத்த மகத்தான மனிதர் போல தமிழ்ச்செல்வன் என்பதை நான் இந்த நேரத்தில் வந்து நான் பேச நினைச்ச ஒரு பகுதியை போல நந்தலால் மிக அழகாக சொன்னார் கல்யாண சுந்தரத்தினுடைய வாழ்க்கை நம்முடைய முன்னோர்களை அது வந்து பாரதியில துவங்கி எம் முத்தையாவிலிருந்து மேலாண்மையிலிருந்து கந்தர்வனிலிருந்து கூசிப்பாவில இருந்து நம்முடைய கச்சல் கிருஷ்ணசாமியில இருந்து அல்லது இருந்து எல்லோருடைய வாழ்க்கையும் எவ்வளவு பெரிய பரப்பை கொண்டது எவ்வளவு வலிமையான பங்களிப்பை கொண்டது இதையெல்லாம் யார் எழுதுவா என்ற ஒரு பெரிய கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது தமிழ்ச்சவன் அவர்கள் அவர்கள் எழுதிக்கொண்டு கடந்த பத்து ஆண்டுகளாக எழுதி கொண்டிருக்கிற ஒரு பெரும் பணி உங்கள் எல்லோருக்குமே தெரியும் அநேகமாக தமிழ்நாட்டில் அதை வந்து தெரியாதவர்கள் தெரியாத தோழர்கள் வந்து யார் இருக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கின்றேன் தஞ்சை தரணியினுடைய செங்குடி இயக்கத்தினுடைய வரலாறு இந்த பணிகள் மிக மிக முக்கியமான பணிகள் அந்த பணிகளெல்லாம் செய்ய அநேகமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சில பணிகளை அவருக்கே வந்து அவருடைய வார்த்தையிலேயே சொன்னவர் இருந்தா வந்து வந்து மாலை போடலாம் சூடங்காட்டலாம் வந்து வாழைப்போட வைக்கலாம் தேங்காய் உடைக்கலாம் என்னமும் செய்யலாம் ஆனா சாமி வந்து அடங்கியது அவங்க நாம என்னடா செய்ய முடியும் என்று அவர் சொல்லுவார் அதுவே இனி போய் வந்து தஞ்சை எல்லா எல்லாத்தையும் சேகரிக்கிற காலமும் வாழ்வும் வரலாறும் இருப்பையும் காலம் யாருக்கு கொடுக்க போகும் அது பத்து ஆண்டுகள் செய்து கொண்டிருக்கிறேன் அதே போல நம்முடைய பங்களிப்பை செய்த மகத்தான கலைஞர்கள் தலைவர்கள் வந்து கல்யாண சந்தரம் அப்படின்னு சொல்லுகிற பொழுது அப்படி மனம் அவ்வளவு அழித்து நான் வந்து அதை எழுதி வச்சிருந்தேன் வந்து பாரதிக்கு வந்து ஒரு வாராவை போல அது வந்து புதுமை வந்து தோமசி போல ஜீவா அவருக்கு வந்து ஒரு சூறாவை போல இதை எழுதி வைத்திருக்கேன் ஆனால் வந்து நந்தகாத அதையும் உழைத்திருந்தார் ஜீவா என்ற ஒரு மானுடன் சாமி சுந்தராமசாமி ஒரு புத்தகத்தை தவிர பெரியார் அவர்களுக்கோ அண்ணா அவர்களுக்கோ இருக்கிற பதிவை ஒப்பிடுகிற பொழுது பதிவு பத்து சதவீதம் எனவே தான் அந்த வார்த்தை அதை பற்றியெல்லாம் வந்து எழுத வேண்டியிருக்கிறது பதிசு செய்த வேண்டியிருக்கிறது அதை உயிராற்றதோடு செய்யலாம் தமிழ்ச்செல்வன் அவர்கள் அவருடைய இன்னொரு நூலினுடைய முன்முறையிலே சொல்லியிருப்பார் இந்திய சிந்தனை சிற்பிகள் என்ற சாகித்ய அகாடமியினுடைய தொகுப்பில் அது ரொம்ப முக்கியமான பணி ஆனால் அதை எழுதியவர்களினுடைய வலிமைக்கு ஏற்ற எல்லையோடு அந்த புத்தகங்கள் எல்லாம் அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டவர்களுடைய வலிமை மிகப்பெரிய பிரமாண்டமானது ஆனால் எழுதியவருடைய வலிமைக்கு ஏற்ற அப்படிதான் அந்த புத்தகங்கள் எல்லாம் இருக்கிறது ஆனால் நாம் எழுத வேண்டியவர்களுடைய வலிமை மகத்தானது நம் எல்லோருக்கும் தெரியும் எனவே அவைகளெல்லாம் வந்து எழுத வேண்டிய ஒரு எழுதி தர வேண்டிய அது அடுத்த அடுத்த தலைமுறை செய்ய முடியாத பணி வாய்ப்பு குறைவான பணி அது எல்லாவற்றையும் விட இப்படி ஒரு கலவையும் இவ்வளவு இவ்வளவு நிலத்தையும் தன் கால்களால் நடந்து கடந்த ஒரு கலையும் இனிவாய்க்க வாய்ப்பு மிக குறைவு எனவே தான் தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய வாழ்வும் பயணமும் பங்களிப்பும் எல்லா திசையிலும் இந்த ஐம்பத்தி ரெண்டு புத்தகத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் அது ஏற்படுத்திய தாக்கத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் பேசிக்கொண்டே கொண்டே இருக்கலாம் இன்னொரு பக்கம் இயக்கவாதியாக இயக்க பன்மீகி ஜிந்தாபாத் புத்தகத்தை படித்தவுடன் முதல்ல கொண்டு போய் மீண்டும் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதை படி மீண்டும் மறுவாசிப்பு செய்து எல்லா தொழிற்சங்க தலைவரிடம் முதலிலே கொடுக்க வேண்டிய புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கிறது என்று மீண்டும் இப்பொழுது தோன்றியது வர்க்க உணர்வு பெற முடியாத தொழிலாளி வர்க்கத்தின் கையிலே இருக்க வேண்டிய படைப்பை பண்பாட்டு ஊழியர் என்ற முறையில் எடுத்து கொடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பணியாகும் அதே போல நந்தனிலே மதுக்கூர் அவர்கள் குறிப்பிட்டதை போல எல்லாவற்றிலும் ஐம்பத்தி ரெண்டு நூற்களும் அது ஒரு திறப்பு ஒவ்வொரு மனிதனை உருவாக்கி இருக்கிற ஒரு கலைஞனை உருவாக்கி கண்களை திறந்தது போல அந்த கண்ணு திறக்கிற வேலை தான் வந்து எவ்வளவு முக்கியமான வேலை என்று பண்பாட்டு ஊழியர்களாகிய நமக்கு தெரியும் அப்படி கண்களை திறந்துவிட்டு திறந்து விட்டோமா என்று நின்று கூட பார்க்காமல் நடந்து கொண்டே இருக்கிறார் அவர் எப்படி வந்து வீரையனுடைய கால்களை பார்த்தாரோ அப்படித்தான் தன்னோட தமிழ்ச்செல்வனுடைய கால்களை நான் பார்க்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் இது வந்து மிகையான வார்த்தைகள் இல்லை உண்மையான வார்த்தை பாரதியினுடைய பாரதிதாசனுடைய பாடல் நம்ம எல்லோருக்கும் தெரியும் தமிழர்கள் இளமைக்கு பால் இன்ப தமிழ் நல்ல புகழ்பிக்க புலவர்க்கு வேன் தமிழர்கள் அசதிக்கு சுடர் வந்த தேன் இன்ப தமிழர்கள் கவிதைக்கு வைரத்தில் வாழ் ஒரு பேட்டியில் ஜெயகாந்தன் சொன்ன பாரதிதாசனோடு நேர்முகமாக பேசிக் கொண்டிருந்த பொழுது பாரதிதாசன் சொன்னாராம் தமிழுக்கு நிலம் என்று பெயர் தமிழுக்கு அமல் என்று பெயர் என்று சொல்லிக்கொண்டே கொண்டே பாரதிதாசன் சொல்லியிருக்கிறார் தமிழுக்கு ஜீவா என்றும் பெயர் என்று சொல்லியிருக்கிறார் இதை ஜெயலலாந்தன் பதிவு செய்திருக்கிறார் எங்கள் ஏசாவுக்கு தமிழ் என்றும் பெயர் தமிழுக்கு தாமுதாசா என்றும் பெயர்